சார்ஜ் போட்டாங்க sir. Right side Perambur.
அணைச்சு இது மேல வச்சு உன் செல்ல வை. அது மேல சும்மா இருந்தா போதும், பவர் கிடைக்க மாட்டேங்குது.
அநியாயத்துக்கு வெயில் அடிக்குதுப்பா.
தண்ணி வாங்கிக்கிறேன்.
Third raid.
அது ஒன்றும் இல்லை, உள்ள இறங்காது. கேபிளில் மட்டும் போடாம எல்லாமே சூடாகி கொதிக்குது.
இது எடுத்து எடுத்து அடிச்சிட போறா தூக்கி.
ஈர துணி போட்டு போட்டு நான் நினைக்கிறேன். ஏ இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம் ஒன்று
எத்தனை பாயிண்ட்?
Third raid. Sanju கொஞ்சம் விளையாம வாங்க.
கேமரா கொஞ்சம் தெளிச்சு விட்டா
எங்க இருக்கீங்க? ஆளையே காணாம ரொம்ப நேரமா.
லென்ஸ்ல கொஞ்சம் தெளிச்சுட்டாங்க, சூடா இருக்கும்.
கௌதம் பேரம்பூர் ஒன்று.
ஆ
ஏய் டிஸ்பிளேல வெறும் டெஸ்ட்டாக கிடக்குது.
பிரைட்னஸ் லைட்டாக கம்மி பண்ணிக்க.
ம் ம்
எஸ்எம்கே களிமங்கலம் வெயிட் போட வாங்கப்பா. ரவுண்டு கேட்டீங்க, கொஞ்சம் கோத்தியாம வெயிட் போட வாங்க.
ரெண்டு பாயிண்ட் கௌதமே.
அடுத்த ரவுண்டு உங்களுக்கு.
சாப்பிடுவோம் மொத்தமா. புரியல.
கடைக்கு தான் போயிருக்கேன்.
இந்த ரோடு படிங்களா?
ஓ கூலிங் இல்லைன்னா எல்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும், சடன் ஆயிரும். தண்ணி தெளிச்சு தெளிச்சு காப்பாற்றிக்கிறேன். இங்கே ஏன் ஓ அவன் காணே ஆளை வீட்டில். நான் போய் படுத்தேன் பத்து மணி.
சாவி வண்டியில இருக்கு.
இங்கே வார தண்ணி வச்சு தெளிச்சு தெளிச்சு போட்டு மூடிக்கிருக்கேன் பாரு.
அந்த பாட்டில மட்டும் பேராம்பூர்ல இதுல பேக்கரியில கொடுத்துரு.
டவர் கிடைக்கலப்ப இது ஃபுல்லாக இதாயிருச்சு, ஹீட் ஆயிருச்சு.
ஆ லெஃப்ட் சைடு பேக்கரி இருக்குல்ல, வண்டி கவர்ல இருக்கு, அதில் மட்டும் கொடுத்துரு.
தண்ணி தெளிச்சு இப்போ இது பண்ணிட்டு இருக்கேன். அங்கே இந்த வெயில் அடிக்குது இன்னைக்கு. நம்ம நேற்று இப்படி தான் ஒன்று, இன்னைக்கு இப்படி தான். நேற்றுலாம் போய் கிணத்துல வந்து குதிச்சுட்டான். இன்னைக்கு
அந்த கடை இல்லை.
இந்த மூடி எங்க? அந்த மூடி தண்ணி விட சொல்லுவான். ஆ என் பாட்டு சும்மா கிடக்கு.
குபு தம்பிகள் நெருங்கலாக்குடி நான்கு வெற்றி புள்ளிகள். பேரம்பூர் ஜூனியர் கேப்டன் பிரதர்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகள்.
முட்டை அவுட்டு முட்டையா?
பேரம்பூர் ஐந்து, நெருங்கலாக்குடி நான்கு.
குளிக்காத முட்டாதுடா.
ஒரு புள்ளி முன்னிலையில் பேரம்பூர்.
ஏய் கௌதமே, கௌதமே, உன் தம்பி ஜூட்டா இருக்க மாட்டான் பாலு.
ஏய் நீ எந்திரி வா, இறங்கு வா.
ஏன் ஏன்
சும்மா நீ ஜூட்டா இருக்க மாட்டேன்.
அதுக்கு சொல்றேன். என்ன நான் முட்டைன்னு சொன்னதுக்கு நீ கணிச்சிருக்கணும்டா. நேரம்
இல்லை உனக்கு வேணுமான்னு பார்த்து சாப்பாடு டக்குன்னு பேசியிருக்கப்ப இப்போ பாரு அவனுக்கு. ஏய் முட்டை ஒன்று வாங்கிட்டு சொல்லு.
முட்டை ஒன்று சொல்லு.
முட்டை ஒன்று.
அது ஏ அதெல்லாம் எங்க டீமு.
அதெல்லாம் கணிச்சு விடுவோம் நாங்க.
நான் கையை வச்சு காமிச்சேன் இப்படி. அப்புறம் அங்கே பார்க்க சொல்லி லைன் நம்பர் இருக்கு சொல்லு. அப்புறம் அங்கே பார்க்க சொல்லி கரெக்டா. இல்லை நீ லைன் நம்பர் இது பண்ணி ஸ்டடி பண்ணிருக்கு கரெக்டாக பாருங்க அப்படின்னு.
ஏய் நிறைய லைன் லைனு, நிறைய லைனு.
ம் அந்த லைனை போட சொல்லியா? லைனை போட சொல்லியா? போட
கீழே கிரவுண்டை காட்டு.
ஓகே,
ஓரளவு பரவாயில்ல தானே, நிழல் வந்துருச்சு கிரவுண்ட் ஃபுல்லாக. ஆ
கிரவுண்ட் ஃபுல்லாக நிழல் வந்துருச்சு, கேமரா ஃபுல்லாக வெயில் வந்துருச்சு.
அதான் இப்போ சிக்கல்.
ஆ
தூக்கிட்டு வாங்கிட்டு வந்துடும்.
கௌதம, இந்த மேட்ச் முடிஞ்சோடனே கேமரா ஆஃப் பண்ணிட்டு இந்த கேமரா டிஸ்பிளே இதை தொடச்சி விட்ருவா? ஃபுல்லாக டெஸ்டி அது.
ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
ஹலோ ஒன் சார்.
முன்னிலையில் பேரம்பூர்.
இரு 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 இரு.
போனை எடுத்தோன்னே டவர் கிடைக்குது பாரு.
ஏய் அது ஏன் தெரியுமா, டக்குன்னு போன வரவும் உங்கள் ஒய்ஃபை எல்லாம் தூக்கி அடிச்சு இறக்கிட்டு வந்து கனெக்ட் ஆயிடுச்சு வந்து.
ஆ
என்ன தெரியுமா இல்லையா?
செவ்வனேன்னு இருந்தாங்க, என்னைய கூட்டிட்டு வந்து என்னென்ன சொல்ல வைக்கிறாங்க, என்னென்ன கேட்க வைக்கிறாங்க.
இந்த துண்டு எடுக்காத, இன்னொரு துண்டு இருக்கும்.
ஏ எங்கடா?
இந்த துண்டு இந்த துண்டு போடு.
ஆமாம், இன்னொரு துண்டு இருக்கு.
இதுக்கு அடியில இருந்த துண்டு அது
இல்லை
அட தெரியலடா, கையை விட்டே ஒரு துண்டு மாட்டிச்சு இழுத்துட்டேன்டா.
இல்ல, இந்த துண்டு
இது இல்லை கௌதம,
அடியில வேற துண்டு, அது நல்லா இருக்கும்.
சரி இரு இரு இரு.
இன்னொரு துண்டு இருக்கா?
நெருங்கலாக்குடி நான்கு வெற்றி புள்ளிகள். பேரம்பூர் ஒன்பது வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் பேரம்பூர் ஒன்பதுக்கு நாலு.
ஆ அப்படியே இருக்கிற கரெக்ஷன் கரெக்டா இருக்கு.
ஏய் இதாண்டா இருக்கு, ரெண்டு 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 தாங்க இருக்கு, ரெண்டே புதுசு தாங்க.
இது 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 இந்த இந்த டிஸ்பிளே அளவுலேயே ஓட்டவா? இந்த இந்த சைஸ்லேயே ஓட்டவா?
ஏய் இதுவும் தான் இருக்கு, இதான் இருக்கு.
கரெக்ஷன் கரெக்டா இருக்கு,
கரெக்ஷன் ஓகேவா இருக்கா? இப்போ குறைஞ்சிருக்குண்ணே.
ஆ வெயில் குறைஞ்சிச்சுல.
கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு.
ஏய் ரெண்டுமே புதுசு தான், இங்கே பாரு.
இல்ல இந்த துண்டு கீழே வை. இந்த துண்டு அந்த துண்டு இந்த துண்டு வித்தியாசம் இருக்கா?
என்ன தா என்ன அனுப்புற?
Perambur back side line number யாரியா? ஒரு ஆள் மட்டும் பாருங்க.
அதான் கீழே விரிச்சிருந்துச்சுடா.
துண்டு மறையுதியா? அதான் கீழே வை. துண்டு இருக்கிறதே நான் உன்கிட்ட கேட்டேன்.
ஏய் முன்னாடி லென்ஸ்ல துண்டு
இல்லையா
லென்ஸ்ல
துண்டு விழுகுதுன்னு உங்கள் அண்ணன் மட்டும் தான் சொல்கிறாப்புல.
நீனும் போட்டு முடிக்கங்க. ஏய் இருப்பாங்கல்ல, படம் இருப்பாங்கல்ல, மூடி மூடிக்கிட்டு.
கேமராண்ணே சாப்பிட்டியாண்ணே?
ஆ அப்படி இங்க கண்ணுக்கிட்ட
இரு இரு, அது அடுத்த மேட்ச்லேருந்து பண்ணுவோம்.
ஆறு மேல நான்
நல்லா செல்லு சூடாம இருக்குப்பா, அதை போட்டு மூடவும். நல்லா வீடியோ எடுக்கிறேன்.
ஆனால் உன் செல்லு சூடாகாம இருக்கிறதுக்கு மொத்தத்தையும் முடிக்கலான்னு பார்த்துருக்கான் பாருங்க. யாரும் அதை ஃபோனை வைக்கிறீங்களா இல்லையா? இப்போ
ஏய் நோ live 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 live
வர வேண்டியதானையா?
ஆ change the board. ஏய் சே போர்ட் சேஞ்சுடா.
நெருங்கலாக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள், பேரம்பூர் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள். லைன் நம்பர் கொஞ்சம் பேக் சைடு திருத்தி விடுங்க. கொஞ்சம் பிரஸ் எடுத்துக்கோ தம்பி, திருத்தி விடியா. ரெண்டு சைடு போனஸ் போட மட்டும் திருத்தி விடியா தம்பி. லைன் நம்பர் சஞ்சய், அது பார்க்க வேணாம், திருத்தி விடுங்க.
நல்லா தெரியுதா இல்லையா?
சொல்லு.
யார
சொன்னாண்ணா
பேசுகிற வரையா?
சொன்னாண்ணா
ஆ
சொல்கிறத கூட ஒரு சிரிப்பு சிரிக்கணுமா?
ஏன் இப்போ டேபிள் ஆடுது?
ஏ ஸ்கோர் ஸ்கோர் அவுட் பண்ண சொல்லியா? ஏ லாலா
டேபிள் யாரையும் ஆட்டுறது?
ஸ்கோர் அவுட் பண்ண சொல்லியா?
ஸ்கோர் ஸ்கோர் அவுட் பண்ணுங்க.
ஏ ஸ்கோர் அவுட் பண்ணி ஆனந்த், ஸ்கோர் அவுட் பண்ணு.
நெருங்கலாக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள், பேரம்பூர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள்.
ஏ அஞ்சு பன்னெண்டுடா.
பேரம்பூர் பன்னெண்டு, நெருங்கலாக்குடி ஐந்து. முன்னிலையில் பேரம்பூர்.
ஆ
ஐயோ என்ன அது? என்ன பண்ண துண்டு துண்டு எடுத்து போட்டால்
நெருங்கலாக்குடி
ஐயோ சும்மா வாயில கெட்ட வரது வரும். துண்டு வேற கடுப்பேத்துது, தர கடுப்பு. விட்டு நம்ம சேனல் தானே கான்ட்ராக்ட் விழுகுமா?
வெயிட் செக் பண்ணிட்டாங்களா?
பேன் பண்ணிடுவேன். Sorry bro.
நான் இங்கிட்ட வந்துறியா? ஊதிட்டுனா
தலைவரே, நேம் தான் தலைவரே மெயின்.
டவரில்
தலைவர் பேட்டரி ஒன்று தான் தலைவரே.
அதுக்கு தான் யூடியூப் லிங்க் அனுப்புகிறேன். நாங்கள் லைவ் கேமராவில் போடுறது உனக்கு தெரியும்னு சொன்னால் கேட்க மாட்டேன். அது நல்லா தெரியும்.
யாரோ இந்த டேபிள் ஆட்டுறியா, நான் யாருன்னு தெரியல.
கை விரல் காமி, விரல் காமி, விரல் காமி, சூப்பர். ஏய் எத்தனை பாயிண்டியா? ரைட் அவுட்டா லாலா? ரைட் அவுட்டா எத்தனை பாயிண்ட்? எத்தனை பாயிண்ட்? ஆ அதை கையை தூக்குனானா? ஆ உடனே இப்போ போட்டோ வீடியோ எடுக்கணுமா வேணாமா? ஆ வேணாமா?
நெருங்கலாக்குடி எட்டு வெற்றி புள்ளிகள், பேரம்பூர் பன்னிரெண்டு வெற்றி புள்ளிகள். எட்டுக்கு பன்னிரெண்டு. Third raid Perambur, third raid.
Two point Perambur.
கடைசி ஐந்து நிமிடம். நெருங்கலாக்குடி ஒன்பது வெற்றி புள்ளிகள், பேரம்பூர் பதினான்கு வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் பேரம்பூர் ஒன்பதுக்கு பதினான்கு.
ஏய் நீ ஏன்டா மாத்துறா சொல்கிறத மாத்துறா நீ. ஏய் ஏய் இப்போ டூ பாயிண்ட் அவர் போடவே இல்லையா லாலா? ஏய் லாலா
நெருங்கலாக்குடி ஒன்பது, பேரம்பூர் பதினான்கு.
மூன்றாவா?
நெருங்கலாக்குடி பனிரெண்டு வெற்றி புள்ளிகள், பேரம்பூர் பதினான்கு வெற்றி புள்ளிகள்.
கடுப்பு ஏத்திக்கிட்டு இதை புடியா
ஏய் இன்ட்ரோ போடுறா, இன்ட்ரோ போடுறா நீ அபிஷியல்ரா.
தம்பி, ஸ்கோரை கணக்கு பண்ணி அனுப்புடா
ஏய் அதான்
தம்பி. ஏய் ஸ்கோரை கணக்கு பண்ணி அனுப்புடா. இதை புடி, இங்க வா, நமக்கு நம்ம வேலையை பார்ப்போம்.
நல்லா ஸ்கோர் போடுறான். நம்ம கரெக்டாக போட்டுட்டு இருக்கோம், நம்ம குறியா இருக்க போகிறாங்க.
லைவ் பாருங்க அப்படின்னு.
ஏ லைவ்ல பாருங்கன்னு நம்மள என்ன லைவ் போடுறீங்க? ஏங்க
ஏ அடிச்சு இங்க தள்ளி விட்டு எல்லாம்
உள்ள தெய்வமா? ஆ கேமரா பார்க்க மாட்டி கிடக்கு போற இடையில.
நவுந்து போய் கிடக்குது. இது அமுங்காம இருக்கிறதுக்கு ஏதாவது அவங்க வைக்கணும்.
ஆ ரெண்டு தெராசு கல் வைக்கணும்.
இது இங்க ஏறினோம்னா அமுங்குது இல்ல.
அது வேற டேபிள் மாற்றணும். ஆ சரி, நான் இப்போ இதுக்குன்னே உனக்கு நான் வந்து அந்த அளவுக்கு கேட்பேன், காமிப்பேன் உன்கிட்ட.
நீ இதெல்லாம் பேசக்கூடாது, அது சொல்றேன் போதும்.
அதுக்கு தான் கூப்பிட்டு நான் சொல்கிறேன். அதான் ஆ ஏ நான்
அதான் சொல்றேன், அப்ப கேட்க பாரு சொல்றேன் நான் என்ன. சஞ்சய், அப்ப வந்து அவங்கள வந்து ஒரு ஒரு டைம் ஸ்கோர் அவுட் பண்ணிட்டே நான்
நெருங்கலாக்குடி பதினேழு, பேரம்பூர் பதினாலு.
சஞ்சய் ஸ்கோர் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லு சஞ்சய்.
நெருங்கலாக்குடி பதினெட்டு வெற்றி புள்ளிகள், பேரம்பூர் பதினைந்து வெற்றி புள்ளிகள். மூன்று புள்ளி முன்னிலையில் நெருங்கலாக்குடி. ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
போன கொடுத்துட்டேன். இங்கே பேராம்பூர்ல வண்டி
நெருங்கலாக்குடி பத்தொன்பது வெற்றி புள்ளிகள், பேரம்பூர் பதினைந்து வெற்றி புள்ளிகள்.
வண்டி ஆ அந்த வண்டி சாவி வண்டியிலே இருக்கு.
பத்தொன்பது நெருங்கலாக்குடி பத்தொன்பது, பேரம்பூர் பதினாறு. நெருங்கலாக்குடி பத்தொன்பது, பேரம்பூர் பதினேழு. ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
ஓகே. ம் ஓகே.
வண்டி சாவி அதுலயே இருக்கு. அதே வண்டியிலே முதலே வச்சிருந்தீங்க, அதே மாதிரி வண்டியில வச்சிருக்கேன் நான்.
நெருங்கலாக்குடி பத்தொன்பது, பேரம்பூர் பதினேழு. இரண்டு புள்ளி முன்னிலையில் நெருங்கலாக்குடி. நெருங்கலாக்குடி பத்தொன்பது, பேரம்பூர் பதினேழு. இரண்டு புள்ளி முன்னிலையில் நெருங்கலாக்குடி. லைன் நம்பர் கொஞ்சம் பின்னாடி நின்னுங்க. ஆளு லைன் நம்பர் தவிர கொஞ்சம் எல்லாம் பின்னாடி நின்னுங்கன்னு சொல்றேன். நெருங்கலாக்குடி டீம்ல
ஏய், இங்கிட்டு வந்துறியா நீ டக்குன்னு பேக்.
ஆளே ஒரே ஆள் தான் கோச்சரு. ஆளே நெருங்கலாக்குடி எங்க நிக்கிறீங்க பாருங்களேன், கோர்ட்ல நிக்கிறீங்க நீங்க. வெளில போயிருங்க, லைனா போல பாப்பாரு நீங்க. கோச்சு வெளில போயிருங்க. ஒரே ஆள் என்ன கோச்சரு, கோர்ட்ல ஏறி நின்னுட்டு இருக்கீங்க நீங்க. ஆட்டமுடியா கடைசி ஒரு நிமிடம். நெருங்கலாக்குடி இருபது, பேரம்பூர் பதினேழு. களிமங்கலம் வெயிட்டு போட்டீங்களாப்பா? இந்த ரவுண்டு முடிஞ்சா உள்ள வந்துருங்க. தற்போது நடந்து முடிந்த போட்டியில் குப்பு தம்பிகள் நெருங்கலாக்குடி அணி வெற்றி வாகை சூடியுள்ளனர். பேரம்பூர் டீம் கேப்டன் விழா மேடைக்காங்க.
ஏய் சேருங்கய்யா.